பல
You continue. Yeah.
ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி பிடிக்கிறாங்க.
Go, go.
Four. Oh. Oh. Four.
Ten seconds. Five.
Five. Six.
Two more, Seven.
Two more, two more, two more. Seven.
One more.
One more. Yeah, you got it, you got it.
இது எப்படின்னா Tamil பள்ளியிலையும் வந்து இந்த மாதிரி போட்டிகள்லாம் வச்சு எவ்வளோ மாணவர்களை வந்து ஆர்வமா இங்க தமிழ் பள்ளிக்கு கொண்டு வரலாம் அப்படின்றதுதான் நோக்கம்.
At the last second.
ஏன்னா இங்க இருக்கிற அமெரிக்க தமிழ் பள்ளியிலலாம், அமெரிக்க பள்ளிகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய போட்டிகள்லாம் இருக்கும். மாணவர்கள் ரொம்ப ஆர்வத்தோட போறாங்க வர்றாங்க அப்படின்ற ஒரு ஒரு பார்வை இருக்கும். அதே
Oh, one.
பரிசு கூப்பன்லாம் கொடுக்குறாங்க. அந்த பரிசு கூப்பனை வச்சுட்டு முன்னாடி போய் பரிசுகள்லாம் வாங்கிக்கலாம். அதுதான் நோக்கம். வாங்க.
ஸ்டேஜிங் எல்லாமே நல்லா இருந்தது.
அப்படிங்களா? ராஜேந்திர சோழன் நாடகத்துல பார்த்துட்டு தான் சொல்றாங்க, ஆஹ் ரொம்ப சிறப்பா இருந்ததுன்னு.
ஆ.
சரி சரி போய் விளையாடுங்க.
தம்பி சூப்பர்ரா.
ஓ, இதுக்கு மேல அப்படியே தட்டுல அந்த ப- இந்த மாதிரி தட்டுல வந்து எத்தனை கோப்பைகள் அடுக்க போறாங்க அப்படின்றதுதான்.
இந்த மாதிரி வைக்கணும், மாத்தி மாத்தி. ஓகேவா? Are you trying to make your neck bigger?
நீங்க மறுபடியும் அடுங்க. சாரிங்க, உங்க டிக்கெட்.
தட்டு. ஹலோ, விளாண்டீங்களா? என்ன விளாண்டீங்க? வின் பண்ணீங்களா?
ஏய், No, சொல்லி கொடுத்தா கிடையாது.
Oh my god.
அப்புறம்
Okay, okay, let's see this. Oh,
Oh.
ஓ, அதே கலர் பண்ணி வைக்கணுமா?
ஆமா ஆமா.
Oh, that's one.
You got it.
That's W for her.
So அந்த மாதிரி யாரு நிறைய மேட்சிங் இது ஆ?
ரெண்டு, ஆமா ஆமா, ரெண்டு இது மேட்ச் பண்ணிட்டாங்கன்னா டிக்கெட்.
அப்படியா? அந்த மாதிரி.
ஆ,
சரி சரி, பரவாயில்ல. ரொம்ப சின்ன மாணவர்கள்லாம் ரொம்ப ஆர்வமா கலந்துக்கிறாங்க.
ஆமா ஆமா.
மகிழ்ச்சி, சிறப்புங்க, நல்லா பண்றீங்க.
இது கொஞ்சம்.
எல்லாம் சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி நீங்க போட்டிகள்லாம் நடத்துறாங்கன்னா சிறப்பா இருக்கும். ஏன்னா இப்ப எப்படி வந்து அமெரிக்கால இருக்கிற ஆங்கில வழி பள்ளிக்கு போற மாதிரி எப்படி தமிழ் வழியில கத்துக்கிற பள்ளிக்கூடத்துக்கும் போகணும் அப்படின்ற வர வைக்கணுன்றதுதான் இதோட நோக்கமா இருக்கு. இங்க இந்த மாதிரியும் வந்து போட்டிகள்லாம் நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம்.
How many does he have to make?
Four.
I have a regular shaped head. And I have a, I have a pretty good
Okay, my bad.
Oh, that was close.
You were giving the little kid.
Oh,
I know the kid. I know the kid. I know the kid.
Oh, yeah. Okay, one more, one more, one more.
வேணாமா தண்ணி.
Oh, wait, the line's short. Oh.
வேணாமா?
I
கண்ணம்மா, உனக்கு தண்ணி. தண்ணி.
Seriously.
You want water? Drink it and then have
ஆஹ் எத்தனை போட்டிருக்காரு? மூணு போட்டிருக்காரு.
Close enough. Yes, yes.
தண்ணி குடிச்சியா கண்ணா?
அவருக்கெல்லாம் இல்லையா?
அந்த
ஓ, இங்க இங்க ஒருத்தன் இங்க ஒரு லைன் போயிட்டு இருக்கு.
எதுக்குடா ஓடிட்டே இருக்க?
Why are you
Exactly.
இது வந்து தமிழ் பள்ளியில கார்னிவல்னு சொல்லிட்டு இங்க வந்து ஒரு திருவிழாவா நடத்துறாங்க மினசோட்டா தமிழ் பள்ளியில. இது எப்படின்னா நம்மளோட தமிழ் பள்ளியிலயும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும் நடத்துறாங்க அப்படின்றது எல்லா மாணவர்களுக்கும் தெரியும். அது மூலமா வந்து மகிழ்ச்சியா கலந்துக்கிறாங்க.
Biju, we need three to get a ticket.
மூணு நாலு போட்டிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் பிரைஸ் இல்லையா? கொடுக்குறீங்க. ம் கொடுங்க.
Biju, we need to get three for one ticket.
He's already alive.
What is the line?
நான் இது என்னோட கிளாஸ் தான்.
நீங்க சொல்லுங்க. ஆஹ் சொல்லுங்க இந்த விளையாட்டு போட்டியை பத்தி.
இது வந்து எப்படின்னா குவளையில் அந்த பந்து எரிஞ்சா வந்து மூணு பந்து பதினஞ்சு பந்து கொடுப்போம். So, மூணு பந்து எரிஞ்சா அது கரெக்டா போய் குவளையில இருக்கிற தண்ணிக்குள்ள விழுந்தா ஒரு கூப்பன் கொடுப்போம். மூணு கூப்பன் வந்து சாரி மூணு பால் விழுந்தா ஒரு கூப்பன், ரெட் டிக்கெட் கொடுப்போம்.
அருமை அருமை, சிறப்பா பண்றாங்க. நிறைய பேர் கலந்துக்கிறாங்க ஆர்வத்தோட. இவங்க வந்து ராஜேந்திர சோழன் நாடகத்துல குந்தவையா நடிச்சாங்க. வாழ்த்துக்கள். வரிசையா கூலையா அடுக்க சொல்றாங்க போல. நானா நிறைய சின்ன பசங்களெல்லாம் பார்க்க முடியுதுங்க. சின்ன பசங்க தான் ரொம்ப ஆர்வத்தோட இந்த மாதிரி விளையாட்டு போட்டிகள் எல்லாம் கலந்துக்கிறது தெரியுது. ஹாய் பாப்பா. ஓ, நீங்களே பண்ணிட்டீங்களா? உங்க பேர் என்ன?
Nayonika. Nayonika.
Nayonika. வா, பயங்கரமா இருக்கு. உங்களுக்கு பிரைஸ் எல்லாம் கொடுத்தாங்களா? கூப்பன் கொடுப்பாங்களா? சோ இங்க ஒருத்தவங்க அப்படி அடுக்கிட்டு இருக்காங்க. யூ பாப்பா வச்சுக்கிட்டு இருக்காங்க. சிறப்புகள் பத்தி எல்லாம் வந்து கார்னிவல்ல இந்த மாதிரி காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது வந்து வேலூர் கோட்டை. எல்லா மாணவர்கள்லாம் எடுத்துட்டாங்க அவங்களோட ப்ராஜெக்டை. இது மெரினா கடற்கரை, ஏகன் பண்ணியிருக்காரு.
குறைஞ்ச நேரத்திலே பண்ணது. காரைக்குடி, காரைக்குடி மக்கள்லாம் இதெல்லாம் போட்டிருக்கிறதெல்லாம் சரியான்னு பாருங்க. நம்ம மாணவர்கள் எவ்வளவு சிறப்பா பண்ணியிருக்காங்கன்றதையும் பார்க்கலாம். நீங்க சிவகங்கை மாவட்டத்தின் மிகப்பெரிய ஊர் காரைக்குடி. காரைக்குடி அருமையான அரண்மனைகள்லாம் இருக்கு. குன்றக்குடி சண்முகநாதன் கோயில் சிறப்பா பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம திருச்செந்தூர், திருச்செந்தூர் மக்கள்லாம் பாருங்க, சிறப்பா பண்ணியிருக்காங்க. இது யார் பண்ணதுன்னா நித்திலா சரவணகுமரன் சிறப்பா பண்ணியிருக்காங்க. இது என்னது பாப்பா?
இது வந்து ஆ அந்த ரூட் பனை
பனங்கிழங்கு, பனை மரத்துல இருந்து வர்ற பனங்கிழங்கு. சிறப்பு. தூத்துக்குடிக்கு நீங்க திருச்செந்தூருக்கு போயிருக்கீங்களா?
ஆமா, திருச்செந்தூருக்கு நான் வந்து
மொட்டை போட போயிருக்கீங்களா? சிறப்பு சிறப்பு. பிடிச்சி பிடிக்குமா உங்களுக்கு திருச்செந்தூர்?
யா, அந்த பீச்ல வந்து நான் வந்து ஆக்சுவலி போயிருக்கேன் அங்க விளையாடுறதுக்கு.
விளையாடுறதுக்கு போவீங்களா பீச்ல? பீச்ல இப்ப தண்ணிலாம் உள்வாங்குதுன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் பாத்தீங்களா? தண்ணிலாம் உள்ள போயிருமா? அதெல்லாம் தெரியுமா?
அது டூ தௌசண்ட் ஃபோர்ல தான் ஆரம்பிச்சு.
அந்த மாதிரியா? ஓ, அது கூட போட்டிருக்கீங்களா டூ தௌசண்ட் ஃபோர்ல? சிறப்பு சிறப்பு, நல்லா பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் பிடிச்சிருக்கா, அமெரிக்கா பிடிச்சிருக்கா?
திருச்செந்தூர்ல வந்து விசிட் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப
ரொம்ப பிடிக்கும் திருச்செந்தூர், ரொம்ப பிடிக்கும். மறக்க கூடாது திருச்செந்தூர்லாம், சரியா? சிறப்பு. ஆஹ் நுங்கெல்லாம் போட்டிருக்கீங்க. கருப்பட்டி இருக்கு, நம்ம கருப்பட்டி. வெரி குட், நல்லா இருக்குப்பா. கன்னியாகுமரி, கன்னியாகுமரி வச்சிருக்காங்க. ஆஹ் கன்னியாகுமரியில அந்த என்ன, ஓ பரவாயில்லையே, கண்ணாடி பாலத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. அருமை. இணைக்கும் பாலம் ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதை கூட தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு. சின்ன வயசுல எல்லாம் அங்கதான் சுத்திட்டு இருந்த இடம். அருமையா பண்ணியிருக்காங்க. இங்கதான் சர்வ் பண்றாங்க. ரெண்டு சமோசா அஞ்சு டாலரு, ஒரு பஃப் வந்து அஞ்சு டாலரு, ஆனியன் பக்கோடா, மசாலா வடை, சுண்டல், கடலை, பப், இது சமோசா காலியா.
பார்ப்போம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தமிழ் பாரம்பரிய இடம் மதுரை. பரவாயில்ல, கீழடிக்கு போனதெல்லாம் வந்து குறிப்பிட்டு போட்டிருக்காங்க. நம்ம கீழடிக்கெல்லாம் போனோம். எனக்கு பிடித்த பிரபலமான ஆளுமை ஜெயராம் ஜெயலலிதா. பரவாயில்லையே, மக்களால் மக்களுக்காக நான், அது வேற குறிப்பிட்டிருக்காங்க. சிறப்பு. தஞ்சாவூர், தஞ்சாவூர் நிறைய பார்க்க முடியுது. பெருவுடையார் கோயில், ஷான் கிருபாசங்கர், தஞ்சாவூர் தமிழர்களின் வீர விளையாட்டுக்கள், சேவல், வண்டி சக்கரம், ஓ விளையாட்டில் பயன்படுபவை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாணவர்களும் எந்த நிலையில படிக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பத்து த பத்து பதினைந்து தலைப்பு போல ஒவ்வொரு நிலை மாணவர்களுக்கும் அவங்க அந்த தலைப்புகளை சலை தேர்வு செஞ்சு அந்த தலைப்புக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கி இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து அவங்களே வந்து இந்த மாதிரி செய்கிறாங்க. அதன் மூலமா என்ன ஆகுதுன்னா மாணவர்களுக்கு அதை செஞ்சு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பும் ஏற்படுது. காஞ்சிபுரம் ஒவ்வொரு ஊரை பற்றிலாம் குறிப்பிட்டிருக்காங்க. காஞ்சிபுரத்துல நிறையா கோயில் தான் இருக்கும், கோயிலை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. மதுரை ஜல்லிக்கட்டு, Tamilsangam இருக்கு, வைகை நதி, மீனாட்சி அம்மன் கோயில் எல்லாமே இருக்கு. கரிகால சோழன் பரவாயில்ல, வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், சிதம்பரம். ஆமா எடுத்தாச்சு, நாடகம் தான் முடிஞ்சிருச்சு இல்ல, எடுத்துட வேண்டியதுதான். பாத்தீங்களா நாடகம்லாம் வந்தீங்களா அன்னைக்கு? இன்னைக்கு வரலையா பொங்கலுக்கு? பொங்கலுக்கு வரல. சரி வாங்க அடுத்து ராஜராஜ சோழன் பற்றி போட்டிருக்காங்க. தமிழ் பாரம்பரிய இடங்கள் எல்லா ஊரையும் குறிப்பிட்டிருக்காங்க. செட்டிநாடு, கன்னியாகுமரி. சிறப்பு.
கொடுப்பாங்க, அதை வச்சுட்டு இங்க பரிசு கொடுக்குறீங்க. சிறப்பு. ஸோ அவங்களுக்கு தேவையானதை வந்து பிடிச்சிருக்கிறத எடுத்துக்குவாங்க. வேற என்னென்னலாம் இருக்கு? பெரிய பரிசு எது?
பன்னெண்டு டிக்கெட்.
பன்னெண்டு டிக்கெட் வின் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி.
லைன்ல போட்டு ஆபீஸ் பண்ணாங்க.
ஸோ இது மக்களுக்கு, மாணவர்களுக்கு இதெல்லாம் வந்து
இது அஞ்சு டிக்கெட், இது நாலு டிக்கெட், ரெண்டு.
நாலு இது வின் ஒன்று ஒன்னே ஒன்று மட்டும் வின் பண்ணியிருந்தாங்க. இங்க என்ன வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபேக்ட்ஸ், டூரிசம், இதெல்லாம் கொஞ்சம் பெரிய வகுப்பு மாணவர்கள் நிறைய பத்தி பத்தியா எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லலாம் வந்தாங்கன்னா. தஞ்சை என்று அழைக்கப்படும் தஞ்சாவூர் முன்பு தஞ்சை என்று அழைக்கப்பட்டது. இந்தியாவின் TamilNadu மாநிலத்தில் உள்ள நகரமாகும். இது தமிழ்நாட்டின் பன்னிரெண்டாவது பெரிய நகரம். பரவாயில்ல, நிறைய ஃபேக்ட்ஸ்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. கவியரசு கண்ணதாசன் அவரை பற்றியும் சில குறிப்பிட்டிருக்காங்க. நீ வெற்றிக்காக போராடும் போது முன் முயற்சி என்றவர்கள், நீ வெற்றி பெற்ற பின் விடாமுயற்சி என்பார்கள். I like this. ரொம்ப உண்மையான பொருளுள்ள தமிழ் வாக்கியங்கள்.
இருப்பாங்க.
சிறப்பு.
இங்க வந்து இதுதான் வந்து ஆயுத தொழிற்சாலை.
ஆஹா.
இங்கதான் வந்து துப்பாக்கி எல்லாம் தயார் பண்ணுவாங்க.
ஓ! சரி, சரிங்க.
இது வந்து ராஜகோபுரம், ஸ்ரீரங்கா ராஜகோபுரம்.
ம்ஹ்ம்.
இந்த கோபுரம் வந்து இருநூத்தி முப்பத்தி ஆறு அடி கொண்டது.
ஆஹா.
இந்த கோவில் வந்து திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில். இந்த இந்த கோயில் வந்து சமயபுரம் மாரியம்மன் கோயில்.
ம்.
இந்த கோயில்ல இருக்க மாரியம்மன் வந்து மக்களுக்காக பச்சை பட்டினி விரதம் இருப்பாங்க. அதாவது ஒரு மாசத்துக்கு சாமிக்கு ஆஹ் அரிசி மாவு, ஆஹ் நீர் நீர்மோர், பானகம் இது மட்டும்தான் சாமிக்கு நெய்வேத்தியமா பண்ணுவாங்க.
ம். ஓ!
கல்லணை அணை,
அதோட ந- நோக்கம் என்னங்க? அவ்வளோ விரதம் இருக்கிறதோட நோக்கம்?
அதாவது ஏழை மக்களுக்கு வந்து அந்த டைம்ல கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். அதனால தெய்வமான எனக்கும் மக்கள் என்ன சாப்பிடுறாங்களோ அதே எனக்கும் கொடுங்க அப்படிங்கிறது தான் அந்த அந்த அர்த்தத்துல இந்த சாமி வந்து பச்சை பட்டினி விரதம் ஒரு மாதத்துக்கு இருப்பாங்க.
ஓ! சரி, சரி. ஓ! சரி, சரி.
இது வந்து கல்லணை அணை, கரிகாலன் சோழனால் கட்டப்பட்டது. முக்கொம்பு அணை.
ம்.
இந்த கல்லணை அணையிலையும் முக்கொம்பு அணையிலையும் காவேரி தண்ணி வந்து சேர்த்து வச்சிருப்பாங்க.
ஓ! சரி, சரி. ஆ பரவாயில்லங்க. ஒரு மாணவரோட அம்மா இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்காங்கன்னா, கண்டிப்பா அந்த மாணவருக்கு ஒரு பத்து, பதினைந்து சதவீதம் சொல்லி குடுத்திருப்பாங்க இல்லைங்களா?
பையன் பையன் வந்து பையன் அங்க விளையாட போயிருக்காப்புல.
நெறையாவே சொல்லியிருப்பாங்க. ஆ.
அவர் இருந்தாருன்னா என்னை விட என்னை விட இன்னும் அதிகமாகவே சொல்லுவாரு.
நெறையாவே சொல்லுவாரு. அப்படியா? சிறப்பு. அப்படி போடுங்க. சிறப்புங்க. மலைக்கோட்டை.
ஆமா, திருச்சியோட ரொம்ப
நாங்க திருச்சிக்கு எங்க மாமாவோட போயிருக்கும்போது கூட்டு போயிருக்காங்க மலைக்கோட்டைக்குலாம். ம்.
திருச்சியோட ரொம்ப ஃபேமஸே மும்மதமும் எம் எம்மதமே அப்படிங்கிறது தான்.
அப்படின்னு சொல்ற மாரி. ஓ!
ஆஹ் துர்கா நூர்தால அன்னைய தேவாலயம், மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயில், பள்ளிவாசல், இந்த மூ மூணுமே இருக்கு.
லூர்து அன்னை. ம்ஹ்ம். நத்தர்ஷா பள்ளிவாசல். ஓ! மூணுமே இருக்கு. ஓ!
மூணுமே ரொம்ப ஃபேமஸ்ங்க.
அப்படிங்களா? சிறப்புங்க. திருச்சிக்கு வந்துருவோம் அப்ப.
ஆமாங்க,
திருச்சி மக்கள்லாம் பாருங்க, எவ்வளவு சிறப்பா பண்ணியிருக்காங்கன்னு. அ நன்றிங்க.
யார் வந்தாலும் திருச்சிக்கு வாங்க.
<laughs> கண்டிப்பா. நன்றிங்க. நன்றி. பரவால்ல. இங்க வந்து ம் மழையின் சிறப்பு அப்படின்னு சொல்லி கு- குறிப்பிட்டிருக்காங்க. மழைநீர் சேகரிப்பு. இந்த தனிக்ஷா நாலாம் வகுப்பு.
மக்கள் மாணவர்கள்லாம் இங்க இல்லை, இருந்தாலும் நம்ம இப்ப அவங்களோட ப்ராஜெக்டை மட்டும் ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம். இது யார் பண்ணாங்கன்னு தெரியல. வள்ளுவம் காட்டும் கல்வி அப்படின்ட்டு கவி சக்கரவர்த்தி கம்பர், குழல், ஔவையார். ஸோ இந்த கதைகள் எல்லாம் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. தெனாலிராமன் கதைகளோட காட்சிகள் இது. தமிழர் கட்டிடக்கலை, பரவாயில்ல, சரியா குறிப்பிட்டிருக்காங்க. தெனாலிராமன் கதைகள், மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில், தமிழர் கட்டிடக்கலை, சிறப்பு. இங்க வந்து இந்த இதுல பாத்தீங்கன்னா கோயில்கள்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. கிபி தொள்ளாயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி ஐநூறு இந்த காலகட்டத்திலலாம் எப்படி என்னென்ன காலங்கள்லாம் இருந்தது. பல்லவர் காலம், பழைய காலம்னு ஒன்று போட்டிருக்காங்க. சோழர் காலம், பாண்டியர் காலம். சிறப்பு. கரகம், கரகத்தை பத்தி போட்டிருக்காங்க. அருமை. இது வந்து ஸ்ரீ ஸ்ரீதிக்குமார் ஸ்ரீதிக்குமார் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர் போட்டிருக்காரு. கரகம், கரகத்துல என்ன என்ன கரகங்கள்லாம் இருக்கு, ஆட்டக்கரகம், சக்தி கரகம்லாம் இருக்குன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அருமை, சிறப்புங்க. எல்லாம் பார்த்துருப்பீங்க இந்த ப்ராஜெக்ட்லாம் எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க அப்படின்றது. இது வந்து அந்த ஒரு ரெண்டு வாரங்களா வந்து மாணவர்கள்லாம் அதுக்கான வேலைகள்லாம் பெற்றோர்களோட சேர்ந்து பண்ணுவாங்க. அந்த மாணவர்களுக்கு அதன் மூலமா வந்து அந்த விஷயங்கள்லாம் தெரிய வரும். பெரும்பாலும் பெற்றோர்கள் உதவி செய்வாங்க. இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து ஒரு அதை தலைப்பு கொடுத்ததுக்கு போல மெரினா கடற்கரையை பற்றி நாங்கள் குறிப்பிட்டு சொன்னோம். அப்படிங்கும்போது
தெரியுதா? கை காட்டுறேன் பாரு.
அதை பற்றி அவங்களுக்கு தெரிய வந்திருக்கும். என்ன தம்பி சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட?
ஆ நானு சாயும் சிப்ஸு அப்புறம் பக்கோடா.
பக்கோடா சாப்பிட்டியா? சரி, அவ்வளோதாங்க. நம்ம போட்டி ஆரம்பிக்கும் போது திருப்பி வருவோம். நன்றி.